கர்நாடக அரசையும் கர்நாடக அமைப்புகளையும் நேருக்கு நேர் வாங்கடா மோதி பார்க்கலாம் என்ற துணிவில் பெரும் பாட்டாளி படைகளோடு களம் கண்ட மருத்துவர் ஐயா அவர்கள் ஓசூர் தாண்டி அத்திப்பள்ளி பார்டர் வரை பாட்டாளிகளை திரட்டிக்கொண்டு ஆயிரக்கணக்கான வாகனங்களில் சென்று பெரும் போராட்டத்தை நடத்தியவர்தான் மருத்துவர் ஐயா அவர்கள். அது குறித்து தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அதாவது பழைய நினைவுகள் என கர்நாடகத்தை மிரள வைத்த பாட்டாளிகளின் படை அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர் வந்து ஒரு பதிவு செஞ்சிருக்கிறாரு. அந்த பதிவை முழுசாக பார்ப்போம். காவிரி பிரச்சனையில் தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கப்பட்டு வந்தது. காவிரி நீர் பகிர்வு குறித்து இடைக்கால தீர்ப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு காவிரி நடுவர் மன்றம் வெளியிட்டது. அத்தீர்ப்பு பத்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்று மத்திய அரசு அரசிதழில் வெளியிடப்பட்டதுமே கர்நாடகத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. அடுத்த சில மணி நேரங்களில் அந்த பதற்றம் வன்முறையாக மாறியது. கர்நாடகா தலைநகர் பெங்களூரில் தொடங்கி மாநிலத்தின் உட்பகுதிக்குள் வரை தமிழர்களை கர்நாடக தீவிரவாத அமைப்புகள் குறிவைத்து தாக்கினார்கள். தமிழர்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. காவிரி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள் எப்போதும் தமிழர்கள்தான். காவிரி பிரச்சனைக்கு அரைக்குறையாக ஏதேனும் தீர்வு கண்டால் தீர்வு கிடைத்தால் அதனால் பாதிக்கப்படுபவர்கள் தமிழர்கள்தான். தமிழர்கள் பலர் பிழைப்பு தேடி கர்நாடகத்தில் இருப்பதால் தமிழ்நாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க தமிழர்கள் மீது தாக்குதலை நடத்துவது கன்னட இனவெறியர்களின் வாடிக்கையாக இருந்தது. இத்தகைய தருணங்களில் பாதிக்கப்படும் தமிழர்களை காக்க தமிழக அரசுதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் தமிழக ஆட்சியாளர்கள் பெரும்பாலான தருணங்களில் அந்த கடமையை செய்வதே இல்லை. கர்நாடகத்தில் தமிழர்கள் மீதான தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தேன். ஆனால் அதை தமிழக அரசு கண்டு கொள்ளவில்லை. மாறாக ஈரோடு மாவட்டம் கோபி பகுதியில் கர்நாடக அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்திய அப்பாவி மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி ஐந்து பேர் சுட்டுக் கொன்றது. அதன் பிறகு போராட்டம் தீவிரமடைந்தது. அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் கர்நாடகத்தில் தமிழர்களை தாக்கும் கன்னடர்களை நேருக்கு நேர் சந்தித்து ஒரு கை பார்த்து விடலாம் என்ற நோக்கத்துடன் அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கிருஷ்ணகிரியில் இருந்து கர்நாடகத்திற்கு ஆயிரக்கணக்கான வாகனங்களை அணிவகுத்து சென்று தமிழர் மானம் காப்போம் பேரணி நடத்தப்படும் என்று அறிவித்தேன். வழக்கம் போலவே இந்த பேரணியை முறியடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தமிழகம் முழுவதும் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாமக தொண்டர்களை கைது செய்யப்பட்டனர். ஆனால் அதையும் மீறி நூற்றுக்கணக்கான வாகனங்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் கிருஷ்ணகிரிக்கு திரண்டு வந்திருந்தனர். அங்கிருந்து கர்நாடகம் நோக்கி பேரணியாக தொடங்கிய சிறிது நேரத்தில் காவல்துறையினர் என்னையும் பாமக தொண்டர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பாமகவினர் மீது திட்டமிட்டு பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. தமிழர்களின் மானம் காக்க போராட்டம் நடத்த முன்வந்த எங்கள் மீது கொலை மற்றும் கொள்ளை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அத்துமீறலின் உச்சம் என்று அனைவராலும் கண்டிக்கப்பட்டது. அந்த தருணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த போராட்டத்தை தொடர்ந்து கர்நாடகத்தில் தமிழர்களுக்கு எதிரான தாக்குதல் படிப்படியாக குறைந்தது. உண்மையில் கர்நாடகம் கர்நாடக தமிழர்களுக்கு ஆதரவாக பாமக போராட்டம் அறிவித்ததுமே கர்நாடக அரசுக்கு கர்நாடக இனவெறியர்களுக்கும் நடுக்கம் ஏற்பட்டது. தமிழர்கள் நலனுக்கு ஆதரவாக பாமக நடத்திய போராட்டத்தை தமிழக அரசு ஆதரித்திருக்க வேண்டும். ஆனால் தமிழக அரசோ கர்நாடக அரசுக்கு ஆதரவாக தமிழக மக்களை அடக்கி ஒடுக்கும் பணியில் தான் ஈடுபட்டது. கர்நாடகத்தில் வாழும் தமிழர்களை தாக்கினால் அவர்களுக்கு ஆதரவாக யாரும் வரமாட்டார்கள் என்று கன்னடர்கள் அரசு கர்நாடக அரசு கருதியது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் எனது தலைமையில் கர்நாடகத்திற்கு அணிவகுத்து செல்ல தயாரானது. கர்நாடக அரசு அதிர்ந்து போனது. அந்த பயனா அதன் பயனாகவே தமிழர்கள் மீதான தாக்குதலை கட்டுப்படுத்தியது. அதைத் தொடர்ந்து கர்நாடகத்தில் அமைதி திரும்பியது. தமிழகம் தமிழக அரசால் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை பாட்டாளிகளின் பெரும் படையோடு நேருக்கு நேர் ஒரு கை பார்த்து விடலாம் என்று நான் தொடங்கிய அந்த பயணம், அதில் மூலம் கிடைத்த அந்த அமைதி பெரும் எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் நான் பதிவிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறாரு, வரலாற்று பதிவாக. அடுத்த மருத்துவர் ஐயா அவர்களின் பதிவை அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.